மிக முக்கியமான விஷயம் என்னன்னா உடன் பிறந்தவளுக்கு சீர்கொடுத்தல் இந்த சீர்கொடுத்தல் நிகழ்வை நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா மறந்துட்டாங்க அதாவது ஒரு பெருநிலக்கிழாராய் ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா பிறந்தவள் முதல்ல எப்படி இருக்கணும்னா மகிழ்வா இருக்கணும் பிறந்தவள் அப்படின்னா வேற யாரும் கிடையாது உடன் பிறந்தவள் யா எந்த அளவுக்கு ஏன்னா கண்டிகாதானம் என்பது எளிமையான விஷயமே கிடையாது ஒரு பெண் வந்து செல்லமாக வளர்ந்து இருந்து தாய் தந்தையரை பிரிந்து வேறு ஒரு குடும்பத்திற்கு குலம் மறந்து கோத்திரம் மறந்து முழுமையாக மாற்றக்கூடிய சுமை யாருக்கு இருக்குதுன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்போ அவள் வேறு ஒரு இடத்திற்கு சென்று அவளை மகிழ்ச்சியாக பார்த்து ஒரு சகோதரனுடைய செல்வநிலை உயரும் தான் இந்த போகியினுடைய மிகப்பெரிய தாத்பரியமே இன்னைக்கு நம்ம பழங்காலத்துல தாத்தா பாட்டிலாம் பாத்தீங்கன்னா போகின்னு வந்துச்சுன்னா அந்த போகியில அந்த பெண் புகுந்த வீட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா அந்த பெண் வைக்கக்கூடிய பொங்கலில் பிறந்த வீட்டிலிருந்து வந்த பொருளால் செய்யப்பட்ட பொங்கல் தான் இருக்க வேண்டும் அப்ப பிறந்த வீட்டு பெண்ணிற்கு வருடா வருடம் அரிசி பருப்பு நெய் முந்திரி திராட்சை கரும்பு அது போல அந்த பெண் அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய மங்கள பொருள் இதையெல்லாம் நாம் போகி என்று தருகிறோம் என்றால் நம் ஜாதகத்தில் நிலத்தத்துவம் முழுமையாக வசீகரம் அடையும் எந்த ஒரு ஆண் உடன் பிறந்த சகோதரிக்கு சீர்கொடுக்கும் வழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு ரிஷபராசியின் காரகத்துவம் செயல்படும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க ரிஷபம் கண்ணி மகரம் இது மூணு நிலத்தத்துவ ராசிகள் ரிஷபராசியின் அதிபதி சுக்கரன் அதில் உச்சமடைவது சந்திரன் இப்ப சகோதரி மூத்த சகோதரியை குறிப்பவள் சந்திரன் இளைய சகோதரியை குறிப்பவள் சுக்ரன் அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த போகி பண்டிகை என்று நாம வந்து சகோதரிக்கு வந்து சீர் கொடுக்கும் பொழுது அதுவும் சுக்கிரகாரகத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கும் பொழுது உணவு வகைகள் பயிர்ப்பு வகைகள் எல்லாம் சந்திரனாய் அதே போல வந்து அலங்கார பொருட்கள் அதில் கொடுக்கக்கூடிய நம்ம வந்து சீர் கொடுக்கறதுல ஏதோ ஒரு சிறு எல்லாம் சுக்கரனாய் இணைந்து சந்திர சுக்கர சேர்க்கையை அது சிறப்பாக ஏற்படுத்தி மிகப்பெரிய பெரிய தன வசியத்தை அது ஏற்படுத்துகிறது ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்